ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் இந்த மாதிரி LIVE வீடியோஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே மானிட்டேஷன் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் எத்தனை முறை அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் சொல்லி தான் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அது என்ன மாதிரி வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சைலண்ட் LIVE வீடியோஸ். அதாவது எந்த விதமான பேக்ரவுண்டில் எந்த விதமான மியூசிக்கே இருக்காது, வாய்ஸாக இருக்காது, நீங்கள் உங்கள் ஃபேஸை காட்டி எதுவும் பண்ணியிருக்க மாட்டீங்க. எதுவுமே பண்ணாமல் வெறும் ஒரே ஒரு இமேஜ் மட்டும் வச்சுட்டு அதை அப்படியே ப்ளே பண்ண விட்டுருப்பீங்க ஒன் ஹவருக்கு ரெண்டு ஹவருக்கு. இதை தான் சைலண்ட் லைவ்னு சொல்லுவாங்க. இதை தான் நம்ம சப்ஸ்கிரைபரும் ஒரு டவுட்டாக கேட்டிருக்காங்க. அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா, நண்பரே சைலண்ட் லைவ் போடலாமான்னு கேட்டிருக்காங்க. சைலண்ட் லைவ் மட்டும் நீங்கள் போடவே கூடாதுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக மானிட்டேஷன் ரிஜெக்ட் ஆகும். சில பேர் உங்களுக்கு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் LIVE வீடியோஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்ச் அவர் அதிகமாக கெயின் ஆகும், நீங்கள் மானிட்டேஷனுக்கு ஈஸியாக வாட்ச் அவர் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது கரெக்டு தான், ஓகேங்களா. ஆனால் நீங்கள் போடுற எல்லா வீடியோலையும் வந்து கண்டிப்பாக உங்களுடைய ஓன் வாய்ஸ் இல்லைன்னா ஓன் ஃபேஸ் ரியாக்ஷன் ஏதாவது ஒன்று இருக்கணும், ஓகேங்களா. அது LIVE வீடியோவாக இருந்தாலுமே அதில் வாய்ஸாச்சும் கொடுத்துருக்கணும். அப்படி இல்லைன்னா ஃபேஸை வச்சு நீங்கள் ஏதாவது பேசியிருக்கணும். அதாவது உங்கள் ஓன் ஃபேஸை காட்டி நீங்கள் ஏதாவது பேசியாச்சும் இருக்கணும். இது ரெண்டுத்தில் ஏதாவது விஷயம் பண்ணியிருக்கணும். அது பண்ணாதான் அது உங்கள் ஒரிஜினல் கண்டென்ட். அப்போ தான் யூடியூப்பில் மானிட்டேஷன் கிடைக்கும். இது இல்லாமல் நீங்கள் என்ன வீடியோ போட்டாலுமே அது எல்லாமே ரீயூஸ்டு கண்டென்ட் தான், ஓகேங்களா. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது நாங்கள் லைவ் தானே போடுறோம் ப்ரோ, லாங் வீடியோலாம் நாங்கள் ஒழுங்காக போட்டிருக்கோம், ஃபேஸை காட்டி வீடியோ போட்டிருக்கேன், இல்லை நான் வாய்ஸ் கொடுத்து வீடியோ போட்டிருக்கேன், லைவ் மட்டும் தான் இப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு சில பேர் இருப்பீங்க. யூடியூப் வந்து எந்தெந்த வீடியோஸ்லாம் செக் பண்ணுவாங்கன்னா, நல்ல வியூஸ் போன வீடியோஸ், எதனால் உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் நிறைய வந்திருக்கும் அந்த வீடியோலாம் செக் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ லைவ் வீடியோவில் நல்ல வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கு அப்படின்னா அவங்க வந்து அதை எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது அதில் உங்கள் ஒரிஜினல் கண்டென்ட் ஏதாவது இருக்கணும். அவங்க எந்த வீடியோஸ் எடுத்து செக் பண்ணுறாங்களோ அந்த வீடியோஸில் கண்டிப்பாக உங்கள் ஓன் கண்டென்ட் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து மானிட்டேஷன் தருவாங்க. இல்லைன்னா ரீயூஸ்டு கண்டென்ட் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி சைலண்ட் லைவ்லாம் போட்டிருக்கும் போது அதில் எந்த விதமான வாய்ஸும் இருக்காது, உங்கள் ஃபேஸை காட்டியும் எதுவும் நீங்கள் பேசியிருக்க மாட்டீங்க. இது ரெண்டுமே இல்லாதனால அது ஒரிஜினல் கண்டென்ட்டே வராது, ரீயூஸ்டு கண்டென்ட் தான் வரும். ஈஸியாக உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு ஒரு இமேஜ் அந்த சைலண்ட் லைவ் இல்லாமல் வேறு மாதிரி வீடியோஸ் அந்த மாதிரிலாம் போட்டு மானிட்டேஷன் வந்து வாட்ச் அவர் கெயின் பண்ணலாமா மானிட்டேஷனுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நிறைய கேட்டகரி இருக்குது. அதாவது நீ என்ன மாதிரி லைவ் போட்டாலுமே அதில் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாய்ஸை கொடுத்து போட்டிருக்கணும், ஓகேங்களா. அப்படி இல்லைனா நீங்கள் வந்து உட்காந்து உங்கள் ஃபேஸை காட்டி போட்டிருக்கணும். இல்லை என்னால் ஃபேஸை காட்ட முடியாது ப்ரோ, நான் என் சேனலே ஃபேஸை காட்டி போடலை அப்படின்ற யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் தான் வாய்ஸ் கொடுத்து போடணும். அதை தான் நான் சொல்லியிருந்தேன், உங்கள் ஃபேஸை காட்டினா ஃபேஸை மறைச்சிட்டு வாய்ஸ் மட்டும் கொடுத்து போடலாம். இதுதான் ப்ராப்பரான லைவ், இதுதான் ஒரிஜினல் கண்டென்ட். இப்படி இருந்தால் தான் மானிட்டேஷன் கிடைக்கும். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, லைவ் கேமரா இருக்கும் பாருங்கள், அவங்க கடையில் ஏதாவது கேமரா வச்சுருப்பாங்க, ரோட்டில் ஏதாவது கேமரா வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இல்லை சில பேர் ட்ராவல் போவாங்க எங்கேயாவது, அதை அவங்க போகிற இடத்தெல்லாம் வந்து அப்படியே லைவ்ல எடுத்துகிட்டே போகிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, யூடியூப் செக் பண்ணும்போது அந்த வீடியோவில் உங்கள் ஃபேஸை வச்சு ஏதாவது பண்ணியிருக்கணும். இதுவே நீங்கள் அந்த ட்ராவல் போகிறதுல வீடியோ எடுக்கிறீங்க, ஓகே தான். அதில் நீங்கள் பேசிட்டே வரீங்க, கமெண்ட்ரி மாதிரி நாங்கள் இங்கே போகிறோம், இங்கே வரோம், இங்கே பாருங்கள், இந்த ஆறு தெரிது பாருங்கள், இங்கே பாருங்கள், இது இது தெரிது பாருங்கள், இந்த ரோட்டில் நாங்கள் போயிட்டுருக்கோம் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ரி கொடுத்து பேசிட்டே வரீங்கன்னா உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். ஏன்னா பேக்ரவுண்டில் உங்கள் வாய்ஸ் நீங்கள் பேசிட்டே இருக்கீங்க. ஆனால் நீங்கள் வாய்ஸும் கொடுக்காம ஏதாவது ட்ராவல் பண்ணுற இடத்த மட்டும் சும்மா எடுக்கிறது. நிறைய வீடியோஸ் பார்த்தேன் நான் யூடியூப்பில். என்னென்னா இந்த கடைங்களில் லைவ் கேமரா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கேமரா இருக்கிறத அப்படியே எடுத்து வீடியோ போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் மானிட்டேஷன் கிடைக்காதுங்க. யூடியூப் ரீயூஸ்டு கண்டென்ட் சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இதுவே நீங்கள் ட்ராவல் போகிற வீடியோவில் உங்கள் ஃபேஸை காட்டிகிட்டே நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறதை அப்படி காட்டுறீங்க. அப்படி இல்லைனா வந்து இந்த கடை கேமரா சொன்னேன்ல, அந்த மாதிரி கடை கேமரா வந்து ஏதாவது ஷாப் கேமரா வந்து நீங்கள் எடுத்து போடும்போது அதில் உங்கள் ஃபேஸ் தெரிஞ்சிட்டே இருக்குது, நீங்கள் இருந்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் அதில் இருந்துகிட்டே இருக்கீங்க. ஓகேங்களா? அப்போ பொதுவாக நான் சொல்கிறதுல வச்சுக்கோங்க, ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். என்னென்னா ஒரு லைவ் போயின்னா அதில் கண்டிப்பாக உங்கள் ஃபேஸை காட்டி நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கணும். வாய்ஸ் கொடுக்கலாம் கூட பரவாயில்ல. இல்லை என்னால் ஃபேஸை காட்ட முடியாது அப்படின்னா நீங்கள் ஃபேஸை முயற்சிட்டு கமெண்ட்ரி மாதிரி வாய்ஸ் கொடுத்து போட்டுருக்கணும். ஓகேங்களா? ஒன்று ஃபேஸை கொடுத்துட்டு வாய்ஸ் இல்லாமல் போடலாம், இல்லை ஃபேஸை காட்டாமல் வாய்ஸ் கொடுத்து போடலாம். இது ரெண்டுத்தில் மாறி மாறி எப்படின்னா பண்ணலாம். ஆனால் இது ரெண்டுத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று இருக்கணும். இருந்தால் தான் அது ஒரிஜினல் கண்டென்ட். இது இல்லாத எல்லாமே வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் தான். உங்களுக்கு மானிட்டேஷன் கேன்சல் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து நிறைய பேர் இந்த சாங் லிரிக்லாம் போடுறீங்க, அது வந்து போடவே கூடாதுங்க. அதே மாதிரி நிறைய பேர் நிறைய கலெக்ஷன் ஆஃப் சாங்ஸ் போடுறீங்க, சினிமா சாங்ஸ்லாம் கலெக்ஷனாக போட்டுகிட்டே இருக்கீங்க. இதுதான் ரீயூஸ்டு கண்டென்ட்கான மெயின் பாயிண்ட்டு. உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் ரிஜெக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த ரீயூஸ்டு கண்டென்ட்டில் ஒரு ஆரோ மார்க் மாதிரி காட்டும். ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் என்னென்ன மாதிரி வீடியோலாம் போடணும், என்னென்ன மாதிரி வீடியோலாம் போடக்கூடாதுன்னு யூடியூபே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. டூ டோன்ட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. அதில் டூவில் வந்து எல்லாத்துக்கும் கமெண்ட் இருக்கணும் அது மாதிரி போட்டிருப்பாங்க. டோன்ட்டில் அவங்க ஃபஸ்ட்டு மெயினாக கொடுத்தது எந்த மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னா கலெக்ஷன் ஆஃப் சாங்ஸு இது போடக்கூடாதுன்னு கொடுத்துருப்பாங்க. செகண்ட் பாயிண்ட்டு மூணாவது பாயிண்ட்டில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அது நான் இருந்தால் ஷோ பண்ணுறேன் உங்களுக்கு. இல்லைனா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேயே தெரியும். டோன்ட்டில் வந்து இதுதான் மெயினாக இருக்குமே. இப்போ அது அவங்க பொதுவாக என்ன சொல்ல வருவாங்கன்னா, கமெண்ட் இல்லாமல் என்ன வீடியோ போடுறீங்களோ அது எல்லாமே ரீயூஸ்டு கண்டென்ட் தான் அவங்க மென்ஷன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ரீயூஸ்டு கண்டென்ட் பொறுத்த வரைக்கும். ஏன்னா அட்லீஸ்ட் அதுதான் கொடுக்கணும். ஃபேஸை காட்டி உங்களுக்கு விருப்ப போட விருப்பம் இல்லைனா கூட நீங்கள் அட்லீஸ்ட் வாய்ஸ் ஆச்சும் கொடுத்துருக்கணும், கமெண்ட்ரி கொடுத்துருக்கணும். அது இல்லாத வீடியோ எல்லாமே ரீயூஸ்டு கண்டென்ட் தான் அவங்க அதான் அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து நிறைய பேர் லைவ்ல வந்து கேள்வி கேட்டு இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டு பண்ணுற மாதிரி டைமிங் ஓடுற மாதிரிலாம் போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரியும் போடக்கூடாது. அதில் உங்கள் வாய்ஸ் வந்திருக்கு, இல்லை நீங்கள் வந்து சைடில் ஒரு ரவுண்டாக ஒரு கேமராவில் நீங்கள் வந்து இதெல்லாம் இது சொல்லுங்கள், எது கரெக்ட்னு பார்க்கலாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து ஃபேஸை காட்டி பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த சின்னதாக மூலையில் கூட அவங்க ஃபேஸ் வராமல் அதுக்கு வாய்ஸே இல்லாமல் வெறும் அந்த கேள்வி கேட்டு பதில் மட்டும் சொல்கிற மாதிரி டைமிங்லாம் ஓடுற மாதிரி லைவ் வந்துச்சு இல்லை வீடியோவாக இருந்தாலும் அதுக்கு யூடியூப்பில் வந்து மானிட்டேஷன் கிடைக்காது. அடுத்து நிறைய பேர் வந்து ப்ராடக்ட் லைவ்லாம் போடுவாங்க. ப்ராடக்ட் லைவ்னா இப்போ சாரீ ஷாப் வச்சிருக்கவங்க வந்து சாரீ காட்டி வந்து இந்த சாரீ வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய லைவ் போட்டு பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே வந்து அவங்க பேக்ரவுண்டில் பேசியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை அவங்க சாரீ எடுத்து அவங்க மேலே போட்டு காட்டி அவங்க ஃபேஸை காட்டி இதை வாங்கிக்கோங்க, இல்லை அவங்க கையாச்சும் ஜஸ்ட்டு காட்டி இது இவ்வளோ ப்ரைஸ் இதில் போய் சொல்கிறாங்க அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அவங்களுக்கு ஈஸியாக மானிட்டேஷன் கிடச்சிரும். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் வெறும் சாரியை மட்டும் காட்டிகிட்டே போகிறீங்க, பேக்ரவுண்ட்லேயும் ஒன்றுமே இல்லை. இல்லை சில பேர் பேக்ரவுண்டில் மியூசிக் கொடுத்து வச்சுருப்பீங்க, மியூசிக் கொடுத்தாலுமே ரீயூஸ் கண்டென்ட் தாங்க.
இதில் உங்கள் வாய்ஸ் இல்லைனா ஃபேஸை காட்டு, ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று இருக்கணும், இருந்தால் தான் அது ஒரிஜினல் கண்டென்ட். இது இல்லாமல் நீங்கள் மியூசிக்கு சாங்கு என்ன கொடுத்தாலுமே அது ரீயூஸ்டு கண்டென்ட் தான். இதில் பிகினர்ஸ் பண்ணுற தப்பே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏதாவது ஒரு வீடியோ இல்லை லைவ் போடுவாங்க, அதை பார்த்து தான் அவங்க வந்திருப்பாங்க. அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, இப்போ இந்த மாதிரி லைவ் போட்டால் அவங்களுக்கு கிடைக்கும் போல் மானிட்டேஷன் அப்படின்னு நினச்சி அவங்க போடுறாங்க. அது நம்ம அவங்கள தப்பு சொல்ல முடியாது. ஆனால் எப்பவுமே யூடியூப்பில் வந்து ஃபஸ்ட்டு வாட்டி நீங்கள் மானிட்டேஷன் வாங்கும்போது ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். இந்த மாதிரி தான் ரூல்ஸு, இந்த மாதிரி தான் நீங்கள் வீடியோ போட்டாகணும் அப்படின்னு இருக்கும். அதை தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் மானிட்டேஷன் ஃபஸ்ட் வாட்டி வாங்கினதுக்கப்புறம் யூடியூப் வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்லாம் பண்ண மாட்டாங்க வாங்கின சேனலுக்கு. ஓகேங்களா? நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அதில் அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ போடலாம், வாய்ஸ் எல்லாம் வீடியோ போடலாம், கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு வாய்ஸ் இல்லாமல் போடலாம், கொஞ்ச நேரத்துக்கு ஃபேஸ் இல்லாமல் வீடியோ போடலாம். இந்த மாதிரி சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். யூடியூப் அதை கண்டுக்க மாட்டாங்க பெருசாக. ஆனால் அதுக்குன்னு அப்படியே பண்ணிகிட்டே போகக்கூடாது. அப்போ மானிட்டேஷன் கேன்சல் பண்ணவும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஏதாவது சேனலில் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வீடியோ போடுறீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்களோட பழைய வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா பழைய வீடியோஸ்லாம் வச்சு தான் அவங்க மானிட்டேஷன் வாங்கியிருப்பாங்க. அதில் ஒழுங்காக ஓன் ஓன் கண்டென்ட் வச்சு தான் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மானிட்டேஷன் கிடச்சதுக்கப்புறம் அவங்க ஏதாவது கண்டென்ட் மாற்றிருப்பாங்க. இந்த மாதிரி கண்டென்ட் அவங்க வந்திருக்கும். ஓகேங்களா? ரீயூஸ் கண்டென்ட் கூட போட்டுன்னு இருக்கலாம், யூடியூப் அதை கண்டுக்காம இருப்பாங்க. இது எல்லாம் மானிட்டேஷன் கிடச்ச சேனலுக்கு தான். ஆனால் ஃபஸ்ட்டு வாட்டி அப்ளை பண்ணுற யாருக்குமே வந்து யூடியூப் இந்த அளவுக்குலாம் வந்து சிம்பிளாக விட மாட்டாங்க. ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாக இருக்கும். நல்லா டீப்பாக செக் பண்ணுவாங்க, அப்போ தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணி போட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். யூடியூப்பில் இப்போ நீங்கள் லைவ் மட்டும் வச்சு மானிட்டேஷன் வாங்கினாலும் சரி, இல்லை வாட்ச் ஹவர்ஸ் பார்த்தால வாட்ச் ஹவர்ஸ் கெயின் பண்ணுறதுக்காக லைவ் வீடியோஸ் போட்டாலும் சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி அதில் உங்கள் ஃபேஸை காட்டி நீங்கள் வந்து ஏதாவது பண்ணியிருக்கணும் அந்த லைவில். இல்லை உங்களோட ஃபேஸை காட்ட முடியாதுன்னா உங்கள் ஃபேஸை மறைச்சிட்டு உங்கள் ஓன் வாய்ஸ் கொடுத்து ஏதாவது கமெண்ட்ரி மாதிரியாச்சும் பண்ணியிருக்கணும். அப்போ தான் யூடியூப் உடனே மானிட்டேஷன் வந்து கொடுப்பாங்க, இல்லைனா கொடுக்க மாட்டாங்க. ரீயூஸ்டு கண்டென்ட் ரிஜெக்ட் பண்ணுறது தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து சேம் டைட்டில் வச்சு லைவ் வீடியோஸ் நிறைய போடுறீங்க. ரெண்டு இல்லை மூணு வீடியோக்கு மேலே உங்கள் லைவ் வீடியோஸோட டைட்டில் வந்து சேமாக இருக்கக்கூடாது. அப்படி சேமாக இருந்ததுன்னா அது ரிப்பீட்டட் கண்டென்ட் சொல்லிட்டு மானிட்டேஷன் தராமல் போயிடுவாங்க. இது வந்து நீங்கள் ஆல்ரெடி மானிட்டேஷன் வாங்கின சேனல் கூட கம்பேர் பண்ணி பார்க்கவே கூடாதுங்க. ஏன்னா யூடியூப் அவங்களை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, அப்படி தான் விட்டுருவாங்க. ஆனால் ஃபஸ்ட் வாட்டி நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் எல்லா சேனலையும், அதாவது சேனல் முழுக்க அவங்க செக் பண்ணுவாங்க. எல்லா வீடியோஸ் லைவ்லேருந்து ஷார்ட்ஸ்லேருந்து கம்யூனிட்டி போஸ்ட்லேருந்து எல்லாமே செக் பண்ணும்போது அதில் ஏதாவது ஒரு வீடியோ இல்லை ஒரு ஷார்ட்ஸ் இல்லை ஒரு லைவ் தப்பாக இருந்தால் கூட அவங்க தரமாட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் மானிட்டேஷன் அப்ளை பண்ணீங்கன்னா யூடியூப் வந்து உங்கள் சேனலில் தப்பு இருக்குன்னா பொதுவாக ரீயூஸ்டு கண்டென்ட் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஆனால் அந்த ரீயூஸ்டு கண்டென்ட் ஷார்ட்ஸில் இருக்கா, லாங் வீடியோவில் இருக்கா, லைவில் இருக்கா, இல்லை ஏதாவது ஒரு வீடியோவில் இருக்கான்னு அவங்க மென்ஷன் பண்ணவே மாட்டாங்க. ஓகேங்களா? உங்கள் சேனலில் இருக்குன்னு மட்டும் தான் சொல்லுவாங்க. நம்ம தான் போய் கண்டுபிடிக்கணும் எந்த இடத்துல இருக்குது, எங்கே தப்பு பண்ணணும். அதுக்கு நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். எது ஓன் கண்டென்ட், எது ஓன் கண்டென்ட் கிடையாது, யூடியூப்பில் எப்படி இருந்தால் மானிட்டேஷன் கிடைக்கும், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருந்தா மட்டும்தான் உங்களால் அந்த ப்ராப்ளத்தை கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? இல்லைன்னா கண்டுபிடிக்க முடியாது. அதனால் இந்த ரூல்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. யாரெல்லாம் லைவ் வீடியோஸ் போடுறீங்களோ அவங்க இப்போ நான் சொன்ன மாதிரி வீடியோஸ் வந்து போடாதீங்க. என்ன மாதிரி இருக்கணும்னு சொன்னோன்னா அந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க. அப்போ தான் ஈஸியாக உங்களுக்கு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே மானிட்டேஷன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படி இல்லை இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் இருக்குது, அதுலேயும் வந்து சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.